ஹாய் மக்களே, ACTOR VISHAL Madras ஹைகோர்ட் கிட்டத்தட்ட தேர்ட்டி க்ரோஸ் வரைக்கும் அவர் வாங்கின கடனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி க்ரோஸ் வரைக்கும் என்னப்பா அப்படின்னு தானே ஷாக் ஆகுறீங்க. முழுசா என்ன நடந்திருக்குன்றத ஃபுல்லா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிடும். லைகா ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு லீடிங் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட சொல்லலாம். இந்த லைகா ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா ACTOR VISHALுக்கு ஒரு கடன் கொடுத்திருக்காங்க. அந்த கடன் எப்படி வந்திருக்கு, நான் எதுக்காக கொடுத்தேன் அப்படின்றத லைகா ப்ரொடக்ஷன் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மருது அப்படின்ற படத்தை ACTOR VISHAL sir பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. அப்படி ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவர் கோபுரம் பிலிம்ஸ் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் க்ரோஸ் வரைக்கும் ஒரு கடனா வாங்கி கட்டிட்டும் இருந்திருக்காரு. அப்போ லைகா ப்ரொடக்ஷன் அப்ரோச் பண்ணி ACTOR VISHAL sir, இந்த மாதிரி எனக்கு கோபுரம் பிலிம்ஸ் கிட்ட நான் டுவெண்ட்டி ஒன் க்ரோஸ் கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை நீங்க அடைச்சிருங்க, நான் உங்களுக்கு உங்க கடனை நான் பொறுமையா அடைச்சிடுறேன், வித்தின் ஒரு ஒன் இயர்க்குள்ளேயும் நான் அடைச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் டேட் பாத்தீங்கன்னா twenty one nine two thousand nineteen அப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. துப்பறிவாளன் அப்படின்ற மூவியை ACTOR VISHAL நடிச்சிருந்திருப்பார். அந்த மூவி ரிலீஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு நான் செவன் க்ரோ கொடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. மிச்ச பேலன்ஸ் காசுலாம் எப்ப கொடுக்குறேன்னு சொல்லிருக்காரு பாத்தீங்கன்னா thirty one twelve two thousand டுவெண்ட்டில நான் கொடுத்துடுறேன் அப்படின்ற ஒரு வாக்க actor Vishal sir Lyca production கொடுத்திருக்காங்க. அதை நம்பி லைகா ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா காசு கொடுத்து அடைச்சிருந்திருக்காங்க. ஆனா ACTOR VISHAL sir பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு மணியே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு லைகா ப்ரொடக்ஷன் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்க, லீகல் நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இவங்க லீகல் நோட்டீஸ் எவ்வளவு சீக்கிரமா எதுக்காக அனுப்புனேன் அப்படின்றது அவங்க காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோவிட் நைன்டீன் அப்போ இவங்களுக்குமே பிசினஸ் ஃபுல்லா டல் ஆயிடுச்சு. சோ ப்ரொடக்ஷன்லாம் இருக்கட்டும், நிறைய பிசினஸ் டல் ஆனதுனால இவங்களுக்கும் வேற சூழ்நிலை இல்லாம அனுப்பணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த லீகல் நோட்டீஸ் ஃபர்ஸ்ட் அனுப்பும் போது எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே கிடையாது. சரி, செகண்ட் லீகல் நோட்டீஸும் இவங்க சைடுல இருந்து அனுப்பியிருக்காங்க. செகண்ட் நோட்டீஸ் அனுப்பும் போதும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாம இருந்திருக்கு. சோ லைகா ப்ரொடக்ஷன் ACTOR VISHAL எப்படிலாம் டைரக்டா அப்ரோச் பண்றது அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ACTOR VISHALோட மூவி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சக்ரான்ற மூவி ரிலீஸ் ஆகுது. அதை பார்த்த லைகா ப்ரொடக்ஷன் ரொம்பவே ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடன் முடிகிற வரைக்கும் விஷால் சார் வேற என்ன படம் நடிக்கிறாரு அப்படின்னும் பொழுது அதுல வர எல்லா ரைட்ஸும் முதல்ல வர பணம் எல்லாமே வந்து லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தான் போகும் அதுல அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா அதை பிரீச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு லைகா ப்ரொடக்ஷன்ஸ் ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம இந்த சக்ரா அப்படின்ற மூவி பாத்தீங்கன்னா ஓடிடில ரிலீஸ் ஆகிருக்கு. அப்படி ஓடிடி ரிலீஸ் ஆகும் போது அவங்க கொடுத்த மொத்த பணமே விஷால் சார் தான் எடுத்திருக்காரு. சோ லைகா ப்ரொடக்ஷன் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் இது சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. அப்படி கேஸ் ஃபைல் பண்ணும்போது விஷால் சார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது அத்தனையுமே வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்து சொல் இதெல்லாமே ரிஜெக்ட் பண்றாரு. இதெல்லாம் கிடையாது, இது ஃபேக்கா அவங்களே வந்துட்டு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு அவர் தரப்புல இருந்து எல்லா வாதங்களும் பாத்தீங்கன்னா விஷால் சார் கொடுக்குறாரு. சோ கோர்ட் எல்லா பக்கமும் விசாரிச்சு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிப்டீன் க்ரோ வரைக்கும் நீங்க டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சார் கிட்ட சொல்லிருக்காங்க. பட் அதுக்கு ACTOR VISHAL sir என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்கிட்ட அவ்வளவு காசு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, உங்களோட statement of account then asset and liability submit பண்ணுங்க, ஃபர்னிஷ் பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க. அப்படி ஃபர்னிஷ் பண்ணும்போது அன்னைக்கு மட்டுமே அவருக்கு டிரான்சாக்ஷன் ஒன் க்ரோ கிட்ட ஆகிருக்கு அப்படின்றத கோர்ட் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் பாத்தீங்கன்னா ப்ரூஃப் அண்ட் எவிடன்ஸ் தென் என்னென்ன ஃபைல் பண்றாங்களோ எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு கோர்ட் பாத்தீங்கன்னா இப்ப விஷால் சார தேர்ட்டி க்ரோஸ் வரைக்கும் அவங்க கிட்ட வாங்கின கடனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கப்புறம் எல்லாம் நினைப்பீங்க தேர்ட்டி க்ரோஸ் உடனே கொடுத்தே ஆகணும் விஷால் சார் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆனா இதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி போகும்னு பாத்தீங்கன்னா, மேபி இந்த ஜட்மெண்ட் வந்து விஷால் சார் மறுப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னும் போது அவருக்கு அப்பீல் போக கூட ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. சோ நம்ம இதுக்கப்புறம் காத்து இருந்துதான் இந்த விஷயத்தை பார்க்கணும். இந்த நியூஸை பத்தி நீ நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. தென் இந்த மாதிரி நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.